மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரில் நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் நில்லாமை நெஞ்சில் நினைகு விரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சேன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரில் நித்தம் நீடுத்தவும் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லமை நெஞ்சில் நினைக விரித்தீடு தவம் கல்லாமை கற்ற கயவர்த்தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரிவில் நித்தம் நீடுத்தவும் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சீ மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சேன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைக விரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரிவில் நித்தம் நீடுதவும் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒரு தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினை விரியில் நித்தம் நீடுத்தவும் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன மை சொல்லி ஒருவர் தம்பால் என்று எழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகு விரித்த நீடுதவும் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒரு தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினை விரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேன்களே இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரில் நித்தம் நீடுத்தவும் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒருவர் தன்பால் சென்று எழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைகு பிரியில் நீ பால் சென்று இழிவு நில்லாமை நெஞ்சில் நினைகு விரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒரு தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரில் நித்தம் ஈடு கல்லாமை கற்ற கயவர்த்தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரில் நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒரு தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைக விரில் நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி சென்று தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் ിപ്പട്ട് നല്ലാമെഞ്ചിൽ നീ சென்று இழிவுபட்டு நில்லாமை நெஞ்சில் நினைவு பிரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சேன்களே இல்லாமை சொல்லி பால் சென்று இழிவு நில்லாமை நெஞ்சில் நினைவு விரிவில் நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர்த்தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரி நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒருவர் தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு விரிவில் நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சீன்களே மை சொல்லி ஒரு தம்பால் சென்றுல்லாமை நெஞ்சில் நினைகு நித்தம் நீடுத்தவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் சொல்லாமை வைத்த திரிவுரை பாதங்கள் சேன்களே